அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி டைரக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு வீடியோ போட்டாங்க அப்படின்னா அந்த வீடியோ எப்பயுமே ட்ரெண்ட் ஆயிரும் அப்படிங்கிறதான். அந்தளவுக்கு சூப்பராக அவங்க வந்து ஏதாவது ஒரு காமெடி ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. ஒவ்வொரு தடவையுமே ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் ஒவ்வொருத்தவங்களை கூப்பிட்டு சமைச்சு போடுவாங்க, அவங்களோட அன்பை வந்து ஷேர் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம சுவாமிக்கு வந்து சூப்பராக வந்து கேக் கட் பண்ணி கேக் பண்ணி அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. செம்மையாக இருக்குன்னு சொல்லி நம்ம சுவாமியும் சாப்பிட்டாரு, சூப்பராக இருந்துச்சு. அந்த வீடியோ பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குங்க, பார்க்கறதுக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குது. சுவாமி வந்து சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தார். மறுபடியும் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஃபன்னு, நிறைய என்டர்டெயின்மெண்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அந்த குட்டி பையனோட வந்து நம்ம சுவாமி விளாண்டுட்டு இருந்தது எல்லாமே வந்து பசங்களும் சேர்ந்து சுவாமியோட சேர்ந்து சூப்பராக வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. எல்லாமே செம்மையாக வந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சுவாமி வந்து பசங்களோட பசங்களான மிங்கிள் ஆகிட்டு சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டைரக்டர் சாரும் அதே மாதிரி தான், சுவாமி அதே மாதிரி தான், எல்லாருமே வந்துட்டு சூப்பராக வந்து அந்த இடத்த வந்து செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக ஃபன்னாக வந்து வச்சுருந்தாங்க. நிஜமாவே சாய் பிரமோதிதா வந்து சூப்பராக வந்து யார் வந்தாலுமே அழகாக வந்து அவங்க கூட வந்து சூப்பராக வந்து மிங்கிள் ஆயிடுவாங்க. நம்ம சுவாமி சரி அவங்க அவங்க ஃபேமிலியோட ஃபேமிலியாக வந்து ஜெல் ஆயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு அப்படிங்கிறதான். வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு அழகாக வந்து கேக் கட் பண்ணி கொடுத்துருக்காங்க, கேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாருமே போயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு லட்சுமி பிரியா ஒரு தடவை போய் கூட வந்து கேக் சாப்பிட்ருந்தாங்க. ஒரு தடவை வந்து நிறைய நிறைய ஃபன் இருந்தது. இன்றைக்கி சூப்பருங்க. நம்ம சுவாமி வந்து அழகாக அந்த இடத்த வந்து சூப்பராக வச்சுருந்தாரு அப்படின்னு தான். கூச்சமே படாமல் சங்கடமே படாமல் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சுவாமி நான் பார்க்கும்போது எங்கே போனாலும் அப்படி தான் இருப்பாரா இல்லையா அப்படின்னு சொல்லி தெரியல. அவர் வீட்டில் இருக்கிற மாதிரியே வந்து இருந்தார். கூச்சப்படாமல் வந்து கேக்லாம் வந்து தட்டவே க்ளீன் பண்ணி வச்சுருந்தார் பார்த்தீங்களா. பசங்க கிட்ட கூட வாங்கி சாப்பிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது. அது அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்குமே தோணும். ஜாலியாக இருக்கணும், எங்கே போனாலும் கூச்சப்படாமல் ஃப்ரீயாக நம்ம வீடு மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தோணும். அது சுவாமி கிட்ட பார்க்கும்போது எனக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சுங்க. அதுக்காகவே இந்த வீடியோ அப்படின்னு தான் நான் சொல்வேன். அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த வீடியோ பயங்கரமாக ட்ரெண்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரிங்களா, சூப்பராக இருந்ததுங்க.